செவ்வாழை பழத்தில் செய்கிற இந்த மில்க் ஷேக்கு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தினமுமே எடுத்துக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு செவ்வாழை பழத்தை நல்லா தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ட்ரிங்கை எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அயன், பொட்டாசியம், ஃபைபர்னு நிறைய சத்துக்கள் இதில் இருக்குங்க. கட் பண்ண வாழைப்பழத்தை மிக்சி ஜாரில் போட்டு அஞ்சு முந்திரி, அஞ்சு பேரிச்சம்பழம். நான் எப்பயுமே இனிப்புக்காக பனங்கற்கண்டு தாங்க ஆட் பண்ணுவேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா தேன் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே காய வச்சு ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சில மிக்சி ஜாரில் பேரிச்சம்பழம் நல்லா அரைப்படாதுங்க, அதனால் நீங்கள் கட் பண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரிங்கை டெய்லியும் ஒரு கிளாஸ் அளவு எடுத்துகிட்டு வரும்போது நல்லா எனர்ஜியாக இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு பேன் கேக் தாங்க செஞ்சுருந்தேன். ஃபஸ்ட்டு சர்க்கரைவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வேக வச்ச கிழங்க தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கிழங்கு மட்டும்தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப கொல கொலன்னு பேஸ்ட் மாதிரி மேஷ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இது கூடவே ரெண்டு எக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே மைதா மாவு இல்லைன்னா கோதுமை மாவு சேர்க்கலாங்க. நான் இன்றைக்கி கோதுமை மாவு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் பேக்கிங் பவுடர், இது ஆப்ஷனலுங்க, உங்களுக்கு தேவைப்பட்டால் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ தோசை தவாவை சூடு பண்ணிவிட்டு உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி வேணுங்கிற சைஸில் நீங்கள் பேன் கேக் ரெடி பண்ணிக்கலாங்க. மாவில் ஸ்வீட்னஸ்க்காக நான் தனியாக எதுவும் ஆட் பண்ணலைங்க. ஆல்ரெடி ஸ்வீட் பொட்டேட்டோ வச்சு தான் செஞ்சுருக்கோம், அதுவே கொஞ்சம் ஸ்வீட்னஸாக தான் இருக்கும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்த பிறகு நீங்கள் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இந்த பேன் கேக்கை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மட்டும் இல்லைங்க, காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்தாவும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுலேயும் சில பேர் சக்கரவள்ளி கிழங்கு அப்படியே வேக வச்சு கொடுத்தா தான் ஹெல்தி, இப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்வீங்க. எப்படியோ ஒன்று அவங்கள சாப்பிட வைக்கணும், அவ்வளோதாங்க. ஒரு சில பேரண்ட்ஸ்க்கு தான் தெரியும் குழந்தைங்க சாப்பிட்லன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்ட்டு. அந்த மாதிரி இருக்க குழந்தைங்களுக்காக தான் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசித்து செஞ்சு கொடுக்குறதா இருக்குது.
என்னம்மா இது?
பேன் கேக் செஞ்சுருக்கேன், சாப்பிட்டு பாருங்கள்.
ஓகேம்மா.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
பாப்பா எனக்கு காரசாரமாக ஏதாவது செஞ்சு கொடுக்குறீங்களான்னு கேட்டிருந்தான். வீட்லேயும் ஸ்நாக்ஸ் காலி ஆகிடுச்சு. இந்த பட்டன் தட்டை மட்டும்தான் இருந்ததுங்க. அதை வச்சு எங்கள் ஊர் ஸ்பெஷல் தட்டுவடை செட்டு தான் செஞ்சுருந்தேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு க்ரீன் சட்னி செய்கிறது ரொம்பவே சிம்பிளுங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி, மூணு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி, உப்பு, கொஞ்சமாக லெமன் ஜூஸ், இதை மட்டும் மிக்சி ஜாரில் அடித்து தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. அடுத்தது கார சட்னி செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பூண்டு, வரமிளகா, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிடணுங்க. இந்த சட்னியை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சிட்டிங்கன்னா இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இதுக்கு முன்னாடி தட்டுவடை செட்டு பெரிய தட்டுவடையில் தான் செஞ்சுருக்கேங்க. ஆனால் இந்த மாதிரி பட்டன் தட்டை யூஸ் பண்ணதில்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன். இந்த தட்டுவடை வாங்கி ஒரு வாரம் ஆகுது, யாருமே எடுத்து சாப்பிட்ற மாதிரி தெரியல. ஒரு வழியாக இன்றைக்கி எடுத்து யூஸ் பண்ணியாச்சுங்க. இதில் நம்ம செஞ்சு வச்சுருக்க ரெண்டு சட்னியும் போட்டுட்டு இது கூடவே துருகின பீட்ரூட், கேரட், பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
ஏதாவது சாப்பிட காரசாரமாக செஞ்சு கொடுங்கன்னு கேட்கும்போது கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வறுத்த வேர்க்கடலை இருந்து போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் எப்போ சேலம் போனாலும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடக்கூடிய ஒரே ஸ்நாக்ஸ் இந்த தட்டுவடை செட்டு தாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி தட்டுவடை செட்டு சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்குமா. வெறும்
பிடிச்சிருக்கா?
எல்லாத்தையும் போட்டீங்களா?
ம், திரும்ப இருக்குது. தம்பிக்கு செஞ்சு தட்டுவடை இருக்குது.
சட்டை வேலை இருக்கா?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
ம்.
இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு பெருசாக எந்த பொருளுமே தேவையில்லைங்க. பால், கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் போதும். டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் இந்த ஸ்வீட் செஞ்சிடலாங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவு பால் சேர்த்துட்டு அதில் தேவையான அளவு பவுடர் பண்ண சுகர் ஆட் பண்ணிட்டேங்க. பால் நல்லா ஒரு கொதி வந்த பிறகு கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே காய்ச்சின பாலாக இருந்தால் நீங்கள் இப்போயே ஆட் பண்ணிக்கலாம். பால் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த டைமில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக தண்ணி கலந்து இதில் கரைச்சி ஆட் பண்ணிக்கிறேங்க. கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் இல்லைன்னா பாலில் கரைச்சிட்டு தாங்க ஆட் பண்ணணும். நம்ம அப்படியே சேர்த்தோம்னா சரியாக கரையாமல் அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். அப்படியே ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டோம்னா ஒரு டூ மினிட்ஸ்லேயே உங்களுக்கு பால்கோவா கன்சிஸ்டன்சியில் வந்துடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஸ்வீட்னஸ் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்காக மில்க் மேட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம கீலாம் எதுவுமே ஆட் பண்ணுறது இல்லைங்க. மில்க் மேடு ஆட் பண்ணுறதுனால கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு ஒரு பாத்திரத்தில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வாழை இலையில தாங்க மாற்றி வச்சேன். கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா சீக்கிரம் ஆறிடுங்க. நல்லா ஆறின பிறகு மேலே கொஞ்சமாக பால் பவுடர் தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்வீட்டுனாவே கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாங்க. அதுவும் இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க.
தங்கம் உடனே செஞ்சிட்டீங்களாம்மா?
இந்தாங்க, டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஓகேம்மா.
எங்கள் ஊர் பக்கம் இந்த பழத்தை நவாப்பழம் தாங்க சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல நாவல் பழம்னு சொல்லுவாங்க. இயற்கையாகவே இதில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. ப்ளூபெர்ரிஸ்லாம் சாப்பிட்டா என்ன சத்துக்கள் கிடைக்குமோ அதை விட ஜாஸ்தியாகவே இந்த நவாப்பழத்தில் இருக்குங்க. அதுவும் எந்தவித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நேச்சுரலாக நமக்கு கிடைக்கிது. எனக்கு எப்பயுமே இந்த மாதிரி சீசனல் ஃப்ரூட் சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்குங்க. அந்தந்த சீசனில் இருக்க ஃப்ரூட்டை அப்பப்போ வாங்கி சாப்பிடுவேன். அதே மாதிரி என்னோடய குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்கிட்டுருக்கேன். நவாப்பழம் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பழத்தோட சதப்பகுதி மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி ஜூஸாக எடுத்துக்கோங்க. இதை ஃபில்ட்ரு பண்ணலாம் தேவையில்லைங்க, அப்படியே குடிக்கலாம். இதில் ஐஸ் க்யூப்ஸ் போட்டு குடித்தாலும் சில்லுன்னு நல்லாயிருக்குங்க. இதே நவாப்பழத்தை வச்சு நம்ம சர்பத்தும் செய்யலாங்க. அந்த ரெசிபி வேணும்னாலும் சொல்லுங்கள், அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ சேவ் பண்ணிக்கோங்க.
அங்கே இந்தாங்க. தேங்க்யூம்மா.
இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பருப்பு சட்னி தாங்க செஞ்சுருந்தேன். மூணு ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, நாலஞ்சு வரமிளகா, கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நாலு மீடியம் சைஸ் தக்காளி விதையெல்லாம் இல்லாமல் சதைப்பகுதி மட்டும் எடுத்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த சட்னியோட டேஸ்ட்டே தக்காளி வதங்கிறதுல தாங்க இருக்குது. தக்காளியை வதக்கும் போது லைட்டாக அடி பிடிக்கிற மாதிரி ஒரு ஸ்மெல் வரும். அந்த டைம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏற்கனவே ஆற வச்சுருக்க உளுத்தம்பருப்பில் இந்த தக்காளியும் சேர்த்துட்டு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி சட்னி, கார சட்னிலாம் செய்யும் போது வெங்காயம் கண்டிப்பாக வேணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சட்னி செய்கிறதுக்கு வெங்காயம், பூண்டு இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. டக்குன்னு ஒரு டூ மினிட்ஸில் இந்த சட்னியை செஞ்சு குழந்தைங்கள ஸ்கூல் தாட்டி விட்டுறலாம். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடும் போது கொஞ்சமாக ஸ்ப்ரவுட்ஸு, நட்ஸு, ஜூஸ் இதெல்லாம் கொடுத்துட்டிங்கன்னா அந்த டேவே ரொம்ப ஆக்டிவாக இருப்பாங்க. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது டயர்ட் ஆகாமல் வருவாங்கங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சாப்பிட கஷ்டமாக தாங்க இருக்கும். போக போக பழகிடும். சின்ன வயசுலேயே சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா ரெகுலராக இதை ஃபாலோ பண்ணிப்பாங்க. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் சிறுபருப்பு எடுத்திருக்கேன். பொங்கலுக்கெலாம் போடுவாங்க இல்லைங்களா, அந்த பருப்பு தாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பை பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஊறியிருக்கா இல்லையா அப்படின்ட்டு. கையில் பருப்பு எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக வந்திருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு போடும் போது இருந்ததுக்கும் அதுக்கப்புறமா இருக்கிறதுக்கும் நல்லா வித்தியாசம் இருக்கும். நல்லா உடச்சி பார்த்திங்கன்னா ரெண்டாக உடஞ்சி வந்துருங்க. இதில் இருக்க தண்ணியெலாம் வடிச்சிட்டு பருப்பு மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா நமக்கு அளவு மாறி போயிடும். அதனால் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட அரைக்கிறதுக்கு அரை ஸ்பூன் சீரகம், நாலஞ்சு பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்காக இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு அரைக்கும் போதே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டிங்கன்னா தோசை சுடவே வராதுங்க. இப்போ கொஞ்சமாக பீட்ரூட் வந்து கலருக்காக ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் தாங்க இருக்கணும். இப்போ பார்க்கும்போது தெரியும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இதில் பீட்ரூட் சேர்க்காமையும் செய்யலாங்க. நான் ஒரு சில டைமில் பீட்ரூட் அவாய்ட் பண்ணிவிட்டு சுரக்காய், பீர்க்கங்காய் இந்த மாதிரி ஏதாவது காய்கறிகள் கூட ஆட் பண்ணிப்பேன். அதனுடைய ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன கலர் வந்து ஒரு அடை தோசை மாதிரி வரும், அவ்வளோதான். இதை அப்படியேவும் தோசையாகவும் ஊற்றி கொடுக்கலாம். நான் கொஞ்சம் தாளிப்பு சேர்த்துட்டு தான் கொடுப்பேன் எப்பயுமே. ஏன்னா பசங்க சாப்பிடும் போது அதில் ஆனியன்லாம் இருந்துச்சுன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாவையே நீங்கள் நிறைய வகையாக செஞ்சு கொடுக்கலாங்க. தோசைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பணியாரத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸ்கூலுக்கு அனுப்புகிற டைமில் தோசை மாவுலாம் காலி ஆயிடுச்சுன்னா ரொம்ப டென்ஷனாக இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதுலேயே சின்ன சின்ன ட்விஸ்ட்டு மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் வித்தியாசமாக மாற்றி மாற்றி செஞ்சு கொடுக்கலாங்க. குழந்தைங்களும் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படின்ற திருப்தி நமக்கும் இருக்குங்க. இந்த மாவு யூஸ் பண்ணி தோசை சுடும் போது ஒரு சின்னதாக ஒரு டிப் ஃபாலோ பண்ணுங்க. அது என்னன்றதை நான் சொல்கிறேன். கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த மாவு எடுத்து நல்லா தோசை மாதிரி சுட்டுக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக வேணாம், ரொம்ப கல் தோசை மாதிரியும் வேண்டாம். ஓரளவுக்கு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சிறுபருப்பு வச்சு தோசை சுடும் போது ஸ்டவ் எப்பயுமே சிம்மில் தாங்க இருக்கணும். டக்குன்னு கருகிடும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க ஒரு தோசைக்கு ரெண்டு தோசை சேர்த்தியே சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு மறக்காமல் என்னோடய பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது ஹெல்த்தியான ரெசிபிஸ் தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் செஞ்சு வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். டாடா பை, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.